எண்ணத்தால் தான் இன்னைக்கு பரிணாம வளர்ச்சி அடைந்து வந்தது. அதே துணை நட்சத்திரத்தின் பேரொழி நமக்குள் இது இந்த கணக்கு கூடினால் நாம் பிறவியில்லா நிலை அடைகிறோம். இது அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிறோம். நாம் எங்கே போறோங்கிறது நீங்க அந்த உடல்ல என் முன்னாடியே தெரியும், சொல்ல முடியும். நான் இங்கதான் போறேன் அப்படின்ட்டு. இப்ப நம்ம தியான வழி என்பதில் இப்ப இந்த இதுல அந்த கோபியில அதே மாதிரி நான் போறேன் அப்படி சொல்லிட்டே போறாங்க. அதே அவங்க வீட்டுல காட்சியும் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி நான் சப்தரிஷி மண்டலம் நான் போறேன், என்னை பற்றி அழுகாதீங்க, எல்லாருக்கும் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு சப்தரிஷி மண்டலத்தில் அவங்க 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 அந்த அம்மா வீட்டுல இருந்து அந்த அம்மாவுக்கு தியானத்துக்கு வராதவங்க, ஆனா இவர் தான் தியானம் பண்ண அந்த உணர்ச்சி அதே மாதிரி செய்திருக்கிறார். நாம கொஞ்ச நாள் இது பண்ணிட்டோம்னா நாம இன்னும் ஒளி உடல் பெறோம், அவ்வளவுதான். விஜயதசமி உயிரை போல உணர்வு ஒளி, அதுதான் கல்கி. இந்த பிரபஞ்சமே அழிஞ்சாலும் கூட நாம இந்த சுர நட்சத்திரம் அழியறதில்லை. இது நாம் ஒரு பழக்கத்துக்கு வந்துடணும். எது எப்படி இருந்தாலும் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் நினைவுக்கு வந்துகிட்டே இருக்கணும். இந்த கஷ்டங்கிற நினைவு உள்ளு கூடாதபடி அதை தடுத்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு பழக்கத்துக்கு வந்தால் அதனால துருவ நட்சத்திரத்தின் தேர்வு. அது திடீர்னு ஏதாவது இந்த தொழில வந்து துருவ நட்சத்திரத்தின் தேர்வு கொஞ்ச நேரத்துல சிந்தனை கிடைக்கும். என்ன செய்யணும், அமைதியும் சாந்தமும் விவேகமும் அந்த இடத்துல வரும். இதே மாதிரி அனுபவத்துக்கு வந்தோம்னா எதையுமே சீர்படுத்தக்கூடிய வலிமை பெறுங்க. கொஞ்ச நாள் அனுபவித்து பாருங்க, உங்களால் பெற முடியும். கவலைங்கிறது உற்றுங்க, சோர்வுங்கிறது உற்றுங்க, வெறுப்புங்கிறது உற்றுங்க, வேதனை என்ற நிலை உற்றுங்க. இதே மாதிரி நீ சேர்த்து உங்க அனுபவத்தை நீங்க அடுத்தாப்புல நான் கேட்பேன். இந்த வர போகும்போது நான் இந்த மாதிரி வந்ததை நான் செய்த நல்லாச்சு. அடுத்து நீங்க இந்த கூட்டியானங்களை இதை அடிக்கடி நீங்க சொல்ல போகும்போது அடுத்தவங்களுக்கு அந்த உற்சாகத்தை ஊட்டுறதா, அதுக்குதான் இந்த கேள்வி வருது. அதே மாதிரி நாம் இல்லாத போதும் இந்த கேசட் நம்ம எடுத்துருக்கிறோம், இதை எடுத்து போட்டு விளக்கங்களை கொடுத்துட்டு சும்மா இருக்கிற நேரத்தில் அவங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதே போட்டு இருளை நீக்குவது நமது வாழ்க்கை அப்படிங்கிற நிலைக்கு வந்துடும். நாம் எந்த பொருள் தேடினாலும் எதுவுமே நம்மளுக்கு சொந்தமே இல்லை. நாம் சொந்தமாக்குறது துரு நட்சத்திரத்தின் நாம் சேர்க்கிறது நம்மளோட சேர்ந்து என்னைக்குமே ஒளி உடலாகும். துயரற்ற நமக்கு எதுவுமே துயர் இல்லாத நிலைகள் அடைவதுதான் கடைசி. இதுல வரக்கூடிய இன்னல்களை நான் அகற்றணும்னா என்றுமே இன்னல் இல்லாத நிலை அடைகிறோம். எல்லா உடல்களையும் தீமையிலிருந்து நீக்க வேண்டும் என்று உடலை பெற்றது நம்ம உயிர் உடலை உருவாக்கியது. இதே மாதிரி நாம செய்தோம்னா இனி எப்பயுமே அந்த வேதனை என்ற நிலை இல்லாது இந்த மனிதன் உடலே கடைசி நிலை.